என் குடத்தை எடுத்துட்டு தானே நீ பிடிச்சிருக்கா? ஆமாடி, உன் குடத்தை நவுட்டிட்டு தான் பிடிச்சேன். அதுக்கு இப்ப என்ன? ஆ, குடம் வச்சவா தண்ணி வருதா இல்லையான்னு பாத்துட்டு பக்கத்துல இருக்கணும். நீ அந்த ஆளு குடத்தை வச்சுட்டு நீ பையனை போயிட்டா அங்க தண்ணி அவ்வளவு நிறைஞ்சு கொட்டுது. வேற நான் என்ன பண்ணுவேன்? வேற நான் தான் பிடிப்பேன். நான் தானே முதல்ல வந்தேன். தண்ணி நிறைஞ்சு கொட்டுதுன்னா என் குடத்துல தண்ணியை பிடிச்சு வச்சதை சைடுல தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க குடத்துல பிடிக்கணும். ஆ, எனக்கு இதான் வேலை பாரு. இவ்வளவு குடத்தை வச்சுட்டு உள்ள எங்கேயாச்சும் பையனை போயிருவாள். நான் இவ்வளவு இருந்து லைனா தண்ணி பிடிச்சு வச்சிட்டு இருக்கேன். போவிய வேலையை பார்த்துட்டு அவ்வளவு அக்கறை இருந்தா நின்னு தண்ணியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் போகணும். சும்மா இங்க வந்து நின்னுட்டு நவளுங்கடி, நான் அடுத்த குடத்தை வைக்கணும். பாத்தியா சின்ன பொண்ணு, முதல்ல தண்ணி பிடிச்சதெல்லாம் எவ்வளவு திமிரா பேசுறான்ட்டு.
ஆமாடி, எவ்வளவு திமிரு பாரு. ஏ டோப்பா மண்டை, பண்றதெல்லாம் பண்ணிட்டு திமிரா வேற பேசிட்டு இருக்கியோ?
அப்படிதான் பேசுவேன். இப்ப தண்ணி பிடிச்சிட்டே இல்லையா, அடுத்த கூட நான் பிடிக்கணும். சும்மா உங்ககிட்ட எல்லாம் வந்து பேசிட்டு இருக்க முடியாது. செல்லத்தாய்க்கோ நவளுங்கக்கோ. எங்கடி போற? குடத்தை வச்சனா கைய உடைச்சு குடத்தை வீசிடுவேன் பாத்துக்க. வீசுவடி வீசுவ, உன் அப்பே வீட்டு குடம் வீசுவேன், நல்லா வீசுவேன். கைய உடைச்சிட மாட்டேன்.
ஏ வள்ளி, அவ எப்படி பேசுறா பாரு. அந்த டோப்பாவை கழட்டிட்டு விடு, அப்பதான் அவ சரி வருவா.
இந்த பாரு சின்ன பொண்ணு, நீ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசாத. ஏதோ நீ தான் முதல்ல குடத்தை.